நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் சென்னைக்கும் மேட்ச். இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ கேள்வியே வேணாம் ப்ரோ, ஆர்சிபி தான் ப்ரோ கண்டிப்பா. இந்த வாட்டி தட்டுறோம் தூக்குறோம். அதுவும் சென்னையை ஓட விட்டு சென்னையிலே தூக்குறோம் ப்ரோ கப்பை.
எப்படி கான்ஃபிடண்டாக சொல்கிறீங்க?
ப்ரோ என்னன்னா 2011 சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி நடந்துச்சு ஃபைனலு. ஸோ அப்போ எங்களை செஞ்சாங்க. அதுக்கு பதிலடியாக போன சீசன் அவங்கள ஓட விட்டோம், புரியுதுங்களா? அவங்க இடத்துக்கு வந்து ஓட விட்டோம். இந்த சீசனும் செய்கிறோம் அவங்கள.
அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் சோஷியல் மீடியாவில் வந்து ஆரஞ்சு கப் யார் வின் பண்ணுவான்னு கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே டோனி டோனின்னு தான் சொல்கிறாங்க. டோனிக்கும் ஆரஞ்சு கப்புக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ அதான் சொல்றேனே, தற்குறி ஃபேன்ஸ் ப்ரோ, தற்குறி தோனி தற்குறி ஃபேன்ஸ் ப்ரோ, சென்னை ஃபேன்ஸ் எல்லாமே தற்குறி ஃபேன்ஸ் ப்ரோ. ஸோ அதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஆரஞ்சு கேப்னா என்ன, அதிக ரன்ஸ். தோனி ஆடுறது ஏழாவது பொசிஷன்ல, ஏழாவது டவுன்ல ஆடிட்டு இருக்காரு. அவரால் எப்படி அவர் வந்து ஒரு 2 ரன் 3 ரன் அடிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வேற ஃபிட்னஸ்ல இல்ல. அந்த மனுஷன் நல்லா ஆடின மனுஷன் தான், கப்பு வாங்கி கொடுத்தாருன்னு அவர் எல்லாரும் போற்றி உயிரை தலைக்கு மேலே தூக்கி வைக்கிறாங்க அந்த அளவுக்கு. ஆனால் இப்போ அவர் ஒர்த்து இல்லை, அவரை கொண்டாடு. அதுவும் ஆரஞ்சு கேப்புக்கும் அவருக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம் இருக்கு? ஸோ அதுலேயே புரிஞ்சுக்கலாம் சென்னை ஃபேன்ஸ்ல முக்கால்வாசி பேர் தற்குறிங்களா தான் இருக்கானுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா தோனி வந்து வந்து இறங்குனா மட்டும் போதுன்றாங்க, அவர் அடிக்க கூட வேணான்றாங்க, அப்படி இருக்காங்க. ஏன்?
பைத்தியம் ப்ரோ, பைத்தியம். கிரிக்கெட் பார்த்து பார்த்து அந்த தோனின்ற சிஎஸ்கேன்ற ஒரு ஃபேன்சைசி வந்து தோனி இருக்கனால தான் ஓடிட்டு இருக்கு. அவரே நான் போறேன்டா என்னை விட்டுருங்கடா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு பிரான்சைசிட்ட. சார் நீங்க இருந்தா தான் சார் மேட்ச் வியாபாரம், வாங்க வாங்கன்னு அவரை காசை கொடுத்து கொடுத்து இறக்கி வச்சிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது மேட்ரு. அதாவது வியாபாரம் ஆகாத பொருளை ஒரு எப்படி சொல்றது, ஒருத்தர் யாராவது ப்ராப்ளமா இருக்காங்கன்னா அதில் கூட்டு வந்து வச்சா ஓடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதை தான் இங்கே, வேற ஒன்றும் கிடையாது. இதுல ஏமாறது யாருன்னா தற்குறி இந்த மக்கள் தான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்களை நம்பி 10,000 20,000 டிக்கெட் கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு போய் லூஸ் தனமா பார்த்துட்டு இருக்காங்க மேட்சை.
இந்த வாட்டி ஆரஞ்சு கப் யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
இந்த வாட்டி கண்டிப்பா என்ன ப்ரோ, லாஸ்ட் டைம் அடிச்ச நம்ம கோலி அடிச்ச மாதிரி இந்த வாட்டி அவர் தான் ப்ரோ கன்ஃபார்ம். 2025 விராட் கோலி தான் ஆரஞ்சு கேப்.
இந்த வருஷம் கப் எடுத்துருவீங்களா?
கண்டிப்பா ப்ரோ, நாங்க சொல்ல மாட்டோம், செஞ்சு காமிக்கிறோம் ப்ரோ. லாஸ்ட் டைம் நம்ம கோலி சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி யாரும் ஃபேன் செலிப்ரேட் பண்ணாதீங்க, நம்ம பொறுமையா இருப்போம், காத்து இந்த வாட்டி தூக்குறோம், கப்பை தூக்குறோம். எப்பவும் ஒரு கழுகு பார்த்தீங்கன்னா பொறுமையா வெயிட் பண்ணி தூக்கும் இறைய. அந்த மாதிரி இந்த வாட்டி எல்லாம் அவசரப்படாதீங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சுட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வாட்டி தரமா செஞ்சுட்டு பேசிக்கலாம்.
அதாவது இந்த வாட்டி சேப்பாக்குல வந்து ஆர்சிபி ஃபேன்ஸை கதற கதற ஓட விடுவான்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய பதிலடி என்ன வரும்?
ப்ரோ அது வந்து எப்படி சொல்றேன், நான் சொல்ல விரும்பல ப்ரோ. அவனுங்க வந்து எங்களை கதற கதற ஒரு தடவை அவங்க ஏரியாவுக்கு வந்து அவங்களே கதற கதற ஓட ஓட போறோம். அதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 155 ரன் அடிக்க வக்கு இல்ல, அந்த ரன் அடிக்கிறதுக்கே முக்கி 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 19 ஒரு ரூபாய்க்கு முக்குனானுங்க. முக்கி முக்கி கடைசியில் ரன்னும் வரல ஒன்றும் வரல. அதுக்கே ஒரு 5 விக்கெட் கிட்ட விட்டுட்டாங்க, 4-3 விக்கெட் கிட்ட விட்டுட்டாங்க. ஸோ எங்க டீம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எப்படி சொல்றது, பயங்கர பேட்டிங் லைனப் இருக்கு, கண்டிப்பா பொழந்து கட்ட போறாங்க. அதுவும் கோலி வேற டாப் ஃபேன்ல இருக்காரு, என் தலைவன் டாப் ஃபேன்ல இருக்காரு. ஸோ கண்டிப்பா தரமான சம்பவமா இருக்க போது நாளைக்கு மேட்ச். அதுவும் பாத்தீங்கன்னா விராட் கோலி எப்படி சொல்றது, ஒரு ரிவெஞ்ச் இருக்கு ப்ரோ. நான் சொல்ல விரும்பல, ஆர்சிபி சென்னை ஃபேன்ஸ் எல்லாம் கண்டிப்பா எப்படி சொல்றது, ஆணு இப்படி பார்த்துட்டு இருந்தவங்க தோனி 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 கத்தினவங்க வாயை பொத்திக்கிட்டு இப்படி உட்காந்து பார்க்க போறாங்க, என்னடா ஆர்சிபியாடா இப்படி விளையாடுது அப்படின்ற மாதிரி பார்க்க போறாங்க. வேற ஒன்றும் கிடையாது
மேட்ச் எந்த அளவுக்கு டஃப்பாக போகும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. டஃபாலாம் போகாது ப்ரோ, ஈஸியாக நல்லா ஒரு ஸ்கோர் அடிக்க போறாங்க. ஆர்சிபி ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் அடிக்கும் எங்கள் டீம். அடிச்ச உடனே சிஎஸ்கே வந்து முக்கு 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 வாங்க, டக்குன்னு விக்கெட் போயிடும், மேட்ச் முடிஞ்சு. RCB won by 22 runs, RCB won by 30 runs, அந்த மாதிரி முடிய போகுது. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.